அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook இயல் 5 உரைநடை உலகம் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. பன்மொழி புலமையும் பல்துறை ஆளுமையும் கொண்ட ஆனந்தரங்கர் புதுச்சேரி வரலாற்றினை பதிவு செய்தவர்களில் முதன்மையானவர். அவருடைய நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டின் புதுவை வரலாற்றினை அறிந்து கொள்ள நமக்கு கிடைத்த அரிய பெட்டகமாகும். புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சியின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அவரின் வாழ்வோடு ஒன்றிருப்பது ஓர் அரிய நிகழ்வு. நாட்குறிப்பு என்பது தனி மனிதர் ஒருவரின் அன்றாட நிகழ்வுகளை அல்லது பணிகளை பதிவு செய்யும் ஏடாகும். இதனை ஆங்கிலத்தில் டைரி என்று அழைப்பர். டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் மூலமான டைஸ் என்ற சொல்லிலிருந்து இச்சொல் உருவாயிற்று. நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வது எபிமெரிட்ஸ் என்று அழைக்கப்பெறும் கிரேக்க குறிப்பேடு ஆகும். இச்சொல் ஒரு நாளுக்கான முடிவு என்னும் பொருளை தரும். முகலாய மன்னர்களில் பாபர் காலம் முதல் நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. ஸோ முகலாய மன்னர்களில் பாபர் காலத்திலேயே இந்த நாட்குறிப்பு எழுதுகிற வழக்கம் வந்துள்ளது. அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது. 1498இல் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்த போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் உள்ளவர். ஸோ 1498இல் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிச்ச போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் உள்ளவர். அவருடைய நாட்குறிப்புகளில் ஆல்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஸோ வாஸ்கோடகாமா எழுதின நாட்குறிப்பை யார் பதிவு செஞ்சு வச்சிருக்காங்கன்னா ஆல்வாரோ வெல்லோ. ஆனந்தரங்கர் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பிரெஞ்சு கிழக்கிந்திய குழுமத்தின் மொழிபெயர்ப்பாளராகவும் துய்ப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றியவர்.
பிரான்சுவா மர்த்தேனுக்குப் பிறகு கியோம் ஆந்திரேயப்பர் புதுச்சேரியின் தலைமை பொறுப்பினை ஏற்றார். அவர்தம் தரகராக நைனியப்பர் நியமிக்கப்பட்டார். நைனியப்பரின் மைத்துனர் திருவேங்கடம் என்பவரின் மகன் ஆனந்தரங்கர். இவர் 1709ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 30ஆம் நாள் சென்னையிலுள்ள பெரம்பூரில் பிறந்தார். 1709 மார்ச் திங்கள் 30 சென்னையிலுள்ள பெரம்பூரில் பிறந்தார். தம்முடைய 17 வயதில் தந்தையை இழந்த ஆனந்தரங்கர் பிரெஞ்சு மேலதிகாரி அலனுவார் உதவியால் பரங்கிப்பேட்டை நெசவுச்சாலைக்கும் சாயம் தோய்க்கும் கிடங்குக்கும் தலைவராக நியமிக்கப்பட்டார். உழைப்பும் உண்மையும் உறுதியும் மிக்க ஆனந்தரங்கர் பிரெஞ்சு ஆளுநர் துய்ப்ளே காலத்தில் தலைமை மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றினார். வல்லாண்மை மிக்க பிரெஞ்சு ஆட்சியரின் நம்பிக்கைக்கு உரியவராக மிகுந்த அரசியல் செல்வாக்குடன் திகழ்ந்தார். ஆனந்தரங்கர் தம்முடைய நாட்குறிப்பில் ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, அந்த நாளின் நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிட்டே செய்திகளை எழுதியுள்ளார். நாட்குறிப்பு வெளிப்படுத்தும் அரசியல் செய்திகள். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு அக்காலகட்டங்களில் புதுவையிலும் தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் நிகழ்ந்த பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை பதிவு செய்துள்ளது. 10/9/1736ஆம் நாள் குறிப்பு பிரெஞ்சு ஆளுநர் டூமாஸ் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்றதை விளக்குகிறது. ஸோ 10/9/1736ஆம் நாள் அந்த நாட்குறிப்பில் பிரெஞ்சு ஆளுநர் டூமாஸ் நாணய அச்சடிப்பு முறையை பெற்றதை விளக்குகிறது. இந்த உரிமையை பெறுவதற்காக ஆளுநர் செலவழித்த பெருந்தொகையையும் ஆனந்தரங்கர் குறிப்பிட்டுள்ளார். ஸோ அந்த நாட்குறிப்பு எழுதுறதுக்கும் அந்த உரிமையை பெறுவதற்கு நாணய அச்சடிப்பு உரிமையை பெறுவதற்கு ஆளுநர் வந்து செலவழித்த பெருந்தொகையையும் ஆனந்தரங்கர் வந்து குறிப்பிட்டுள்ளாராம். ஸோ அந்த நாணயம் அச்சடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவானதுன்னு அந்த முழு தொகையை பற்றியும் ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பில் இருக்குதாம். பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபுர்தொனே பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபுர்தோனே ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை 1746இல் கைப்பற்றியதையும், அதனால் சினமுற்ற ஆற்காடு நவாபு அன்வர்தீன்கானின் மூத்த மகன் மகபூஸ்கான் பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதையும் நேரில் கண்டு உரைப்பது போல நாட்குறிப்பில் கூறியுள்ளார். ஸோ பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபுர்தொனே ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை 1746இல் கைப்பற்றியதையும், அதனால் சினமுற்ற ஆற்காடு நவாபு அன்வர்திகானின் மூத்த மகன் மகபூஸ்கான் பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதையும் நேரில் கண்டு உரைப்பது போல நாட்குறிப்பில் கூறியுள்ளார். தேவனாம் பட்டணத்தை கைப்பற்றுவதற்காக ஆங்கிலேயருடன் பிரெஞ்சு அரசு நடத்திய படையெடுப்பு, புகழ்பெற்ற ஆம்பூர் போர் பற்றிய செய்திகள், தஞ்சை கோட்டை மீது நடத்திய முற்றுகை, ராபர்ட் கிளைவின் படையெடுப்பு, ஆங்கிலேயர் புதுச்சேரியை முற்றுகையிட்டது முதலியவற்றையெல்லாம் வரலாற்று ஆசிரியர் போன்று நாட்குறிப்பில் விளக்கி கூறியுள்ளார். 1758ஆம் ஆண்டு இறுதியில் சென்னை கோட்டை முற்றுகையை லல்லி என்பார் தொடங்கினார். கோட்டையை இடித்தும் வீடுகளை தரைமட்டமாக்கியும் மதிலை இடித்து அகழியை தூர்த்தும் கூட கோட்டையை வள்ளியால் கைப்பற்ற முடியவில்லை. அக்கோட்டையின் கவர்னர் மேஸ்தர் பிகட் மகத்தான வெற்றி பெற்றார். ஸோ சென்னை கோட்டையில் இருக்கிற கவர்னர் மேஸ்தர் பிகட் வந்து மகத்தான வெற்றி பெற்றார். நாட்குறிப்பு வெளிப்படுத்தும் சமுதாய செய்திகள். இவரின் நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டின் தமிழ் சமூகத்தை படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. ஸோ இவரோட நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டின் தமிழ் சமூகத்தை படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. பண்பாடு, சமயம், ஜாதி, நீதி, வணிகம், நம்பிக்கைகள் முதலான பல்வேறு கூறுகள் அடங்கிய நிகழ்வுகளை ஆனந்தரங்கர் பதிவு செய்துள்ளார்.
11/6/1739 நாள் புதுச்சேரியில் ஆளுநர் துய்மா பிறப்பித்த ஆணையில் புதுச்சேரி பட்டினத்திற்குள்ளேயும் சம்பா கோயிலுக்கு தெற்காக போகிற உப்பங்கழி பகுதியிலும் பட்டினத்தின் வீதிகள் எவ்விடத்திலும் காலைக்கடன் கழிப்பவர்களுக்கு 6 பணம் தண்டம் விதிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மீறியவர்களிடமிருந்து பெறப்பட்ட தண்டத் தொகையில் 2 பணம் பிடித்து கொடுப்பவருக்கும் மீதி 4 பணம் சாவடிக்கும் உரியது என்று அறிவிக்கப்பட்டது. இது தெரியாமல் பலரும் தண்டம் கட்டியதாக ஆனந்தரங்கர் நாட்குறிப்பில் தெரிவித்துள்ளார். நீதி வழங்குதல், தண்டனை அளித்தல் முதலிய செய்திகளையும் இவருடைய நாட்குறிப்பு பதிவு செய்துள்ளது. பல்வேறு காரணங்களுக்காக மரண தண்டனை வழங்கல், காதறுத்தல், சாட்டையடி, கிடங்கில் போடுதல் முதலிய தண்டனைகள் அக்காலத்தில் வழங்கப்பட்டுள்ளன. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உ.வே.சா. தமிழ்த்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. ஸோ இது என்னதுன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உ.வே.சா கூறியது. அந்த காலத்தில் நடந்த செய்திகளையெல்லாம் முக்கியமானது முக்கியமில்லாதது என்று கூட கவனிக்காமல் ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் எழுதி வரும் பதிவைப் போல நல்ல பாஷையில் அன்றாடம் விஸ்தாரமாக எழுதி வைத்திருக்கிறார் ஆனந்தரங்கர். கூறியவர் யாருன்னா வ.வே.சு. அப்போ சொன்னது உ.வே.சு, இப்போ சொல்றது வ.வே.சு. தொடர்ந்து வீடுகளில் திருடி வரும் கும்பல் ஒன்று பிடிபட்ட போது அவர்களுள் தலைமை திருடனை கடைத்தெருவில் தூக்கில் தொங்கவிட்டனர். ஏனைய இருவருக்கும் 2 காதுகளை அறுத்து 50 கசையடிகளும் தரப்பட்டன. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் பெரும்பகுதி வணிகச் செய்திகளையே விவரித்துள்ளது. கணக்கு வரவு செலவு பட்டியல் என அச்செய்திகள் நீண்டுள்ளன. ஆனந்தரங்கரும் பிறரும் வணிகத்திற்கு முதன்மை அளித்துள்ளதை உணர முடிகிறது. பிரெஞ்சு கிழக்கிந்திய கழகம் வணிகர் பலரை பங்குதாரராக கொண்ட கூட்டு நிறுவனமாகும். தமது மூலதனத்திற்கு ஏற்ப ஒவ்வோர் ஆண்டும் எத்தனை கப்பல்களை கீழை நாடுகளுக்கு அனுப்புவது என்பது முன்பே திட்டமிடப்பட்டது. புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பலில் அழகப்பன் என்ற தமிழ் மாலுமி பணியாற்றியதையும் அவர் பதிவு செய்துள்ளார். ஸோ புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பலில் யார் மாலுமியாக இருக்கிறாங்கன்னா அழகப்பன் என்ற தமிழ் மாலுமி பணியாற்றியதையும் அவர் பதிவு செய்துள்ளார். ஐரோப்பியாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு 6 திங்கள் தேவைப்பட்டன. அதாவது ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு வரணும்னா கப்பலில் பயணம் செய்கிறதுக்கு 6 மாதம் ஆகுமா. 11/11/1737 அன்று பிரான்சிலிருந்து புறப்பட்ட கப்பல் 8/5/1738 அன்று புதுச்சேரியை அடைந்துள்ளது. கப்பல் வந்தவுடன் பீரங்கி முழங்குதல் வழக்கத்தில் இருந்துள்ளது. ஸோ ஒரு கப்பல் வருதுன்னா அது வர வைக்கிற மாதிரி பீரங்கி முழங்குமா. ஒவ்வொரு ஆண்டும் துணிகளுக்காக வர்த்தகரிடமும் தரகரிடமும் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. சிலர் கழகத்தின் வர்த்தகர் என்ற அங்கீகாரத்தை பெற்றிருந்தனர். துணிகள் வர்த்தகருக்கு விற்கப்பட்ட போது உரிய ரசீதுகள் அவர்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. 100க்கு 320 என்ற விகிதத்தில் அவர்கள் 6 திங்களுக்குள் கழகத்திற்கு பணத்தை செலுத்தி விடுவதாகவும் கையெழுத்திட்டு கொடுத்தனர். வணிகக் கழகத்தின் அதிகாரியான கொர்னே, வணிகக் கழகத்தின் அதிகாரி யாருன்னா கொர்னே, இவற்றை பெற்று பாதுகாத்துள்ளார். புதுச்சேரியில் நாணயம் அச்சிடும் உரிமையை நிஜாமிடமிருந்து பிரெஞ்சு வணிகக் கழகம் பெற்றது. இதற்கான ஆணையை 10/9/1736 அன்று கனகராயர் பல்லக்கில் வைத்து ஊருக்குள் கொண்டு வந்தார். 21 பீரங்கிகள் முழங்கின. 8 மாற்று குறைவான வராக நாணயங்களை வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றம் என்று பிரெஞ்சு மன்னரின் ஆணையின் பேரில் 1739ஆம் ஆண்டு மே திங்களில் அறிவிக்கப்பட்டது. பல்வேறு விதமான வராகங்களை ஆனந்தரங்கர் குறிப்பிட்டுள்ளார். அவை புதுச்சேரி பிறை வராகன், சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன், வட்ட வராகன், பரங்கிப்பேட்டை வராகன், ஆரணி வராகன் முதலியன. ஸோ என்னென்ன வராகன் இருக்குன்னா, புதுச்சேரி பிறை வராகன், சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன். ஸோ புதுச்சேரியில் பிறை வராகன் இருக்கமா, சென்னை பட்டணத்தில் நட்சத்திர வராகனா, அப்புறம் வட்ட வராகன், பரங்கிப்பேட்டை வராகன், ஆரணி வராகன் முதலியன. ஆனந்தரங்கர் காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணயங்கள் 480 காசை தான் ஒரு ரூபான்னு சொல்லுவாங்களாம். 60 காசு ஒரு பணம், 8 பணம் ஒரு ரூபாய். ஸோ 8 6 48, 8 பணம் சேர்ந்தா ஒரு ரூபாய். 24 பணம்னா ஒரு வராகன், ஒரு பொண்ணுன்னா அரை வராகன். ஒரு வராகன் ஈக்குவல் டு 3 அல்லது 3.2 ரூபாய். ஒரு மோகரி 14 ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம். ஒரு சக்கரம் அரை வராகனுக்கு கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம். ஆனந்தரங்கரின் பதிவுகள். 1745ஆம் ஆண்டு 21ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை பொழுதிலே வீசிய பெருங்காற்று புதுச்சேரியை சூறையாடியதனை. எப்போ? 1745ஆம் ஆண்டு 21ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை பொழுதில் வீசிய பெருங்காற்று புதுச்சேரியை சூறையாடியதனை அஸ்தமித்த உடனே துவங்கி பெருங்காற்று அடித்தது. ஊரிலே உண்டான மரங்களெல்லாம் படுகாடாய் விழுந்து போனதும் வீடுகள் வெள்ளத்தில் முழுகி போய் அந்த வெள்ளத்திலே வீடுகளை அடித்து கொண்டு போனதும் மாடுகள் கன்றுகள் மனுஷர் செத்தும் தெருவுக்கு தெரு பிணநாற்றமாயிருந்தது என்று மனம் நொந்து எழுதியுள்ளார். இப்போ ஃபெஞ்சல் புயலும் அதே மாதிரி தான் இருக்குது. இப்பேரிடர் புதுச்சேரியில் நிகழ்ந்தபோது மக்கள் எல்லோரும் உணவும் நீரும் இன்றி வாடினர். அப்போது ஒழுகரையிலே கனகராயர் பெருஞ்சோறு அளித்து தமிழரின் இரக்கத்தையும் ஈரத்தையும் வெளிப்படுத்தியதை ஆனந்தரங்கர் பெருமிதத்துடன் பதிவு செய்துள்ளார். ஸோ இந்த பேரிடர் ஏற்படும் போது மக்கள் வந்து உணவும் நீரும் இன்றி வாடினர். அப்போது ஒழுகரையிலே கனகராயர் பெருஞ்சோறு அளித்து தமிழரின் இரக்கத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்தியதை ஆனந்தரங்கர் பெருமிதத்துடன் பதிவு செய்துள்ளார்.
இங்கிலாந்திற்கும் பிரான்சுக்கும் இடையே போர் மூண்டதால் கப்பல் வணிகம் பெரிதும் தடைபட்டது. ஸோ இங்கிலாந்து பிரான்ஸு ரெண்டுத்துக்கும் போர் நடைபெற்றுட்டு இருந்தனால கப்பல் வணிகம் பெரிதும் தடைபட்டது. புதுச்சேரிக்கு கப்பல்கள் வருகை 1745ஆம் ஆண்டில் தடைபட்டு பெரும் பொருளாதார தட்டுப்பாடு தோன்றியது. புதுச்சேரி வணிகம் முழுவதும் வீழ்ந்தது. மக்கள் எல்லோரும் கப்பல் வருகையையே எதிர்பார்க்க தொடங்கினர். ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கக்கூட பணம் இல்லாமல் ஆளுநர் துன்பப்பட்டார். இந்நிலையில் 8/6/1746ஆம் நாள் லெபிர்தொனேவின் 9 கப்பல்கள் புதுவைக்கு வந்தன. ஸோ ரொம்ப நாளாக அந்த இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கும் நடந்த போருக்கு அப்புறமா லெபிர்தொனேலேருந்து ஒரு 9 கப்பல்கள் வந்து புதுவைக்கு வந்துச்சாம். இது பற்றி ஆனந்தரங்கர் கப்பல் வருகின்ற செய்தியை கேட்டதும் நஷ்டப்பட்ட திரவியம் மீண்டும் கிடைத்தாற் போலவும், மரணமுற்ற உறவினர்கள் உயிர் பெற்று எழுந்து வந்தது போலவும், நீண்ட நாள் தவமிருந்து புத்திர பாக்கியம் கிட்டினார் போலவும், தேவாமிர்தத்தை சுவைத்தது போலவும் மக்கள் சந்தோஷித்தார்கள். அதை காகிதத்தில் எழுத முடியாது என்று நாட்குறிப்பில் பதிவு செய்துள்ளார். ஸோ அவ்வளோ வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கப்பலை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சாம். ஆனந்தரங்கரின் இறுதிக்கால நாட்குறிப்புகள். அவருடைய இறுதிக்கால நாட்குறிப்புகள் ஆங்கிலேயர் புதுச்சேரி மீது நிகழ்த்திய முற்றுகையையும் புதுச்சேரியின் வீழ்ச்சியையும் மிக விரிவாக பேசியுள்ளனர். 1760இல் பிப்ரவரியில் புதுச்சேரியை தாக்க ஆங்கிலேய கப்பல்கள் வந்து கொண்டிருந்ததாகவும், செஞ்சியை சுற்றியுள்ள பகுதிகளை வென்று ஆங்கில தளபதி புதுச்சேரியை நெருங்கிவிட்டதாகவும் தகவல் வந்தது. ஆங்கிலேய படைகள் சாரம் வரை வந்துவிட்டதை பொதுமக்கள் வேடிக்கை பார்த்தனர். குண்டு சாலையை ஆங்கிலேயர் பிடித்ததும் புதுச்சேரி நகரில் பீதி நிலவியது.
தேவனாம்பட்டணத்தில் மேலும் மேலும் துருப்புக்களை ஆங்கிலேய கப்பல்கள் இறக்கின. புதுச்சேரியை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். புதுச்சேரியின் இவ்வாறான சூழ்நிலையில் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த ஆனந்தரங்கரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. 12/1/1761 திங்கட்கிழமை 5 நாழிகைக்கு பட்டணத்தின் மீது பீரங்கி குண்டுகள் விழுந்து கொண்டிருந்த வேளையில் ஆனந்தரங்கர் மறைந்தார். 1736ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் நாள் தொடங்கி ஏறத்தாழ 25 ஆண்டுகால தென்னிந்திய வரலாற்றை பதிவு செய்த ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு 1761ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாளோடு முடிவடைந்துள்ளது. புதுச்சேரியின் முற்றுகை பற்றிய முடிவினை கூறாமலேயே நாட்குறிப்பும் முடிந்துள்ளது. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு 12 தொகுதிகளாக வெளிவந்தது. இது வெளிப்படுத்தும் விரிவான செய்திகளை வரலாற்றறிஞர் தம் குறிப்புரைகளின் துணையோடு கண்டறிய முடியும். ஆனந்தரங்கர் பற்றிய நூல்கள் சில. ஆனந்தரங்கன் கோவை, தியாகராய தேசிகர். ஆனந்தரங்கர் பிள்ளைத்தமிழ், புலவரேறு அரிமதி தென்னகன். வானம் வசப்படும், பிரபஞ்சன். புதுச்சேரியில் ஆளுநராக லெரி இருந்த காலத்தில் புதுச்சேரியின் இராணுவ அரசியல் செய்திகளை முகலாயருக்கும் ஆங்கிலேயருக்கும் கூறுவதாக ஆனந்தரங்கர் மீது பழி சுமத்தப்பட்டது. அப்போது ஆளுநரிடம் ஆனந்தரங்கர், இப்பட்டினத்தில் உம்முடைய அதிகாரம்தான் இறுதியானது. அநீதியாகவும் உண்மைக்கு மாறாகவும் நடக்க நீர் விரும்பினால் உம்மை தடுக்கும் அதிகாரம் ஒருவருக்கும் இல்லை. ஆகவே என்னை காவலில் போட விரும்பினால் உடனே செய்யலாம். பிற தண்டனையும் வழங்கலாம். 2 சல்லி கூட நான் செலுத்த மாட்டேன். சிறையில் அடைத்து விடுவீர் என பயந்து ஒரு வாரத்தில் பணம் தருவேன் என்று நீர் கருத வேண்டாம். தொகுதி 11, பக்கம் 81 முதல் 84. நன்றி.